அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலையும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 223 பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது 224வது பதிவு, பாடல் எண் 223. இப்போ இந்த பாடல் செவ்வாய் மகாதசையில் அந்த இறுதி புத்தி, சந்திர பகவானுடைய புத்தி காலம், அது எவ்வளவு காலம், அந்த காலத்தில் ஜாதகனுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள் கிட்டும் அப்படிங்கிறத இங்கே புலிப்பாணி சித்தர் தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதற்குண்டான விளக்கம் தெளிவுரையை தொடர்ந்து பார்ப்போம். பூணுவான் செவ்வாயில் சந்திர புத்தி, புகழான நாளதுவும் மாதம் 7, ஆணுவான் அதம்பலனை அன்பாய் கேளு, ஆயிழையால் அருகிருந்து செல்வபதி ஆவார், கோணுவான் கொடியோர்கள் வணக்கம் செய்வார், கொற்றவனே குவலயத்தில் பேர் விளங்கும், ஊனுவான் தோகையரும் புத்திரர் உண்டாம், உதித்ததொரு குலதெய்வம் உறுதிகானே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். பூணுவான் செவ்வாயில் சந்திர புத்தி, அதாவது செவ்வாய் மகாதசையில சந்திர பகவானுடைய புத்தி காலம், அதே அடியில் ரெண்டாவது வரியில எவ்வளவு காலம் அப்படிங்கிறத சொல்றார். புகழான நாளதுவும் மாதம் 7ங்கிறார். அப்ப செவ்வாய் மகாதசையில சந்திர புத்தி காலங்கிறது 7 மாதங்கள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது அடியில ஆணுவான் அதன் பலனை அன்பாய் கேளு, அந்த காலத்துல அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரி பலன் விளையும் அப்படிங்கிறத சொல்ல போறேன், அன்பாய் கேளு அப்படிங்கிறார். ஆயிழையால் அருகிருந்து செல்வபதி ஆவாள் அப்படிங்கிறார். ஆயிழையாள்னு சொன்னா அந்த ஜாதகனுடைய மனைவி, அருகிருந்து இந்த ஜாதகனோட உடனிருந்து இந்த ஜாதகனுடைய இன்ப துன்பங்கள்ல பங்கெடுத்து அவளும் செல்வபதியாக விளங்குவாள் அப்படின்னு எடுத்துக்காட்டுறார். அடுத்த மூணாவது அடியில சொல்லும்போது கோணுவான் கொடியோர்கள் வணக்கம் செய்வார் அப்படிங்கிறார். கொடியோர்கள் அதாவது இந்த ஜாதகனுக்கு எதிரிகளாயிருந்து பல துன்பங்களை கொடுத்து கொண்டு வந்த அந்த கொடியவர்கள் கூட அந்த ஜாதகனுக்கு செவ்வாய் தசையில சந்திர புத்தி நடக்கிற காலத்துல அந்த ஜாதகனை பார்த்து பணிஞ்சு போவாங்கன்னு அர்த்தம், வணக்கம் செய்வார். ஆக இந்த ஜாதகனை பார்த்த உடனே அந்த ஜாதகனுக்கு இதுவரையிலும் துன்பங்களை, அளவில்லாத துன்பங்களை கொடுத்து அவனுடைய மனதை நோவடித்த எதிரிகள் கூட, பகைவர்கள் கூட பணிஞ்சு போவாங்கன்னு அர்த்தம். இது தவிர கொற்றவனே குவலயத்தில் பெயர் விளங்கும். அந்த ஜாதகனுக்கு புகழ் செல்வாக்கு கூடும், அரசியலில் ஈடுபட்டாங்கன்னு சொன்னா வெற்றி கிட்டும், காரிய சித்தி ஏற்படும், வெகுஜன ஆதரவு அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓடுவான் தோகையரும் புத்திரரும் உண்டாம். ஓடுவான்னு சொன்னா நிறைய பேருக்கு அன்னதானங்கள் போடுவான். ஓன் அப்படின்னா உணவு, பல பேருடைய பசி தீர்க்கக்கூடியவனா இந்த ஜாதகன் வழங்குவான். தோகையரும் புத்திரரும் உண்டாம், நற்குண மனைவி மக்கள் அமைவாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த ஜாதகனோட ஒத்து போகக்கூடிய நல்ல குணநலம் உள்ள மனைவி, குழந்தைகள் அந்த ஜாதகனுக்கு அந்த காலகட்டங்களில் அந்த ஜாதகனை சந்தோஷப்படுத்துவாங்க அப்படின்னு அர்த்தம். உதித்ததொரு குலதெய்வம் உறுதி காணேன்னு முடிச்சிருக்கிறார் கடைசி வரியில. அந்த ஜாதகன் எந்த குலத்துல உதிச்சானோ அந்த ஜாதகனுக்குரிய குல தெய்வம் எதுவோ அந்த குலதெய்வம் உறுதியா இவனுக்கு துணை நிற்கும். அந்த குலதெய்வத்தை வழிபடக்கூடிய காலம், அந்த குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகனுக்கு அந்த காலகட்டங்களில் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். ஆக செவ்வாய் தசையில சந்திர புத்திங்கிறது அந்த ஜாதகனுக்கு புகழ் செல்வாக்க மேம்படுத்தும், பகைவர்களை பணிந்து போகச் செய்யும், குலதெய்வம் துணை நிற்கும், பல பேருடைய பசியை போக்கக்கூடிய அன்னதான பிரபுவாக அந்த ஜாதகனை உயர்த்தி காட்டும், அவனுடைய குலதெய்வம் அந்த ஜாதகனுக்கு துணை நிற்கும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி, இனி அடுத்த பதிவு ராகு மகாதசையில அந்த ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்கள், எந்தெந்த காலங்களில் நன்மை, எந்தெந்த காலங்களில் அந்த ஜாதகன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ராகு மகாதசையில சொல்லி வந்திருக்கிறாங்க. அடுத்த பதிவுகளில் அதை விளக்கமாக காண்போம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.